ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு family என் குடும்பத்தை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? அம்மா மதர், அப்பா ஃபாதர், சகோதரி சிஸ்டர், சகோதரன் பிரதர், மகள் டாட்டர், மகன் சன், அத்தை ஆன்ட்டி, மாமா அங்கிள், தாத்தா கிராண்ட்ஃபாதர், பாட்டி கிராண்ட்மதர், தம்பி யங்கர் பிரதர், தங்கை யங்கர் சிஸ்டர், அக்கா எல்டர் சிஸ்டர், அண்ணன் எல்டர் பிரதர், குழந்தை பேபி, பெற்றோர் பேரண்ட், நண்பர் ஃப்ரெண்ட், மக்கள் பீப்புள்.
Thank you குட்டீஸ், பாய்.